கேட்டுக்கிறீங்களே, நீ தூது போனா எனக்கு என்ன ஆகுது, நீ போகாம இருந்தா எனக்கு என்ன ஆகுது மாமா?
நீ தூது போனா எங்களுக்கு என்ன?
எனக்கு என்ன என்று சொல்லப்படாது.
ஆ
இருந்தாலும் பேர்பாதி நாடு உங்களுக்காக பெற வேண்டிதான் என்னை தூதுவனாக அனுப்புகிறார்கள்.
ஆ
நான் போக வேண்டும் என்று யாரிடம்?
யாருடா
பையாரவ கொடியா நான் விளங்கி துரியனிடம் புறப்படுகிறேன்.
மாமா? அந்த பையாரா பாதி பாகம் தந்தால் என்ன?
பையாரா கொடியார் பாதிபாகம் தந்தால் என்ன?
பையாரா கோடி பாதி பாகம் தந்தால் என்ன?
பையாரா கொடியார் பாதிபாகம் தந்தால் என்ன?
பாதி பாகம் தந்தால் என்ன?
பாதிபாகம் என்ன என் மாமா தராமல்
என் மாமா தராமல் போனால் என்ன? பாதி பாகம் தந்தால் என்ன? என் மாமா தராமல் போனால் என்ன?
பாதிபாகம் தந்தால் என்ன என் மாமா தராமல் போனால் என்ன?
மாமா,
சகாதேவா,
அந்த துரியன் ஆகப்பட்டவன் எங்களுக்கு பாதி பாகம் தந்தா எங்களை எனக்கு என்ன ஆகுது?
கிருஷ்ணகுமார் தந்தை அவருக்கு என்ன?
தராகாட்டி எனக்கு என்ன ஆகுது மாமா? ஆ
எனக்கு என்ன இப்படி சொல்லியிருக்கியே?
ஆ
இந்த 13 வருடமா தலைவரி கோலத்திற்கா பெண்ணா பிறந்தவள், ஐவருடைய ஆடம்பரி.
ஆ ஆ
அந்த அம்மனை யாசித்துப்பார், அவளுடைய நிலைமை என்ன? தையா
மாமா, அந்த தையல் திரௌபதை வாரி முடித்தால் என்ன?
வாதை கூந்தல் வாரி முடித்தால் என்ன?
தையல் திரௌபதை கூந்தல் வாரி முடித்தால் என்ன?
வாரி முடித்தால் என்ன?
வாரி முடித்தால் என்ன? என் மாமா முடிக்காமல் போனால் என்ன?
வாரி முடித்தால் என்ன என் மாமா
வாரி முடித்தால் என்ன? என் மாமா முடிக்காமல் போனால் என்ன?
வாரி முடித்தால் என்ன என் மாமா?
மாமா, அந்த தையல் திரௌபதி கூந்தல் முடிச்சா எனக்கு என்ன ஆகுது?
மைத்துனா,
முடிக்கா கட்டி எனக்கு என்ன ஆகுது மாமா? ஆ
ஏண்டா உன்னுடைய மனைவிட
என்ன மாமா? என் மனைவிதான்,
உனக்கு தங்கச்சி.
முடிஞ்ச உனக்கு நான் கறிக்கிறியா?
எனக்கு ஒன்றும் ஆக்கிரம் கிடையாது.
ஆமா, இவ்வளவு உள்கருத்தோடு பேசுகிறியே, நான் அடுத்தடுத்து கேட்கிறேன்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு தெரிந்தவன் நான் அஸ்தாபுரம் போகாமல் நிற்பதா அல்லது புறப்படுவதா?
ஆ மாமா, இலகிய தேர் கமலம் என்ன?
இலகிய சேர் கமல கண்ணா என் இஷ்டமதனை எடுத்துரைப்பேன் இன்பமாக்கியாராய். எழில் பெரும் துரியனையும் அரவ கேதனனையும் அடர்வனம் காட்டில் ஓட்டி. மாமா,
சகாதேவா,
நீ சொல்றிய இந்த பாயும் மண்ணுக்கு பேராசை கொண்டவர்கள்.
இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டவங்க அவங்க.
ஆமா,
துரியனோ
யாராரு?
யார் யார் தெரியுமா?
சொல்லு.
எங்க அண்ணா தருமண்ணா,
தருமர் ஒன்று.
இன்னொரு அண்ணா துரிய அண்ணா. இந்த இரண்டு பேர்களும் இந்த மண்ணுக்கென்றே ஆசைப்பட்டவங்க.
ஆமா, கண்களை கட்டி
அண்ணவர்களை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
இந்த பேராசை பிடித்த இருவரையும் இரு கண்களையும் கட்டி
இரு கண்களையும் கட்டி ஆரண்யமான கானகம் ஓட்ட வேண்டும் மாமா.
காணோம்.
ஓர் வழியாக ஓட்ட வேண்டும்.
ஆமா,
இதை ஓட்டுகின்ற மனிதன் யாரு?
நானாகத்தான் இருக்கணும்.
அதான பார்த்து எனக்கு எங்க வேலை வச்சிருயோன்னு இருந்தேன். ஆமா, பட்டத்துக்குரியவர் இருவரையுமே அரண்யமான காணத்தில் ஒரு வழியா ஓட்டிட்டு அந்த நாட்டுக்கு அரசன் தான் யாரு?
மாமா, இந்த நாட்டுக்கு அரசன் யார் தெரியுமா?
யாருப்பா?
தன்னுடைய பொருளாக இருந்தாலும், அதாவது பிறருடைய பொருளாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் குணம் படைத்தவர். அங்க நாட்டை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன். அன்னவருக்கு தான் இந்த நாட்டை மணிமுடி சூட்ட வேண்டும்.
அடே பலே பலே.
ஆமா, ஊர் உலகம் அவருக்கு நாடு இல்லை, நகரம் இல்லை, ஊர் இல்லை, உலகம் இல்லை பேசுகிறாங்களே.
ஆமா
அவங்க ரெண்டு பேரும் காட்டுக்கு ஓட்டு அந்த கர்ணமா இருக்கிற நாட்டை பட்டு சுட்டிட்டா அவர் எடுத்து குத்துக்கிறாரு எல்லாருக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா.
சின்ன சிறியவனா இருந்தாலும் புத்தியில பெரியவன் தானி.
பின்ன நான் உன்ன மாதிரியே அவரா, உன்ன மாதிரியே அவரா?
அருமையான கருத்து. என்னப்பா? கிடையாது.
ஆ ஆ
அதையும் எப்படி சொல்ல முடியும்? அடுத்தபடியாக
ஆ
சொல்லிட்டு வா.
கர்ணனா
இருந்தாலும் அதே உத்தமனை கொல்ல வேண்டும் என்று காண்டி பிடித்து பிடித்திருக்கானே அர்ஜுனா, அன்னவர் என்ன செய்யல?
மாமா, அகங்கொண்ட அர்ஜுனனையும் காளியா தேவிக்கு பலியிட்டு காக்கைக்கும் இறைக்கும் கொடுக்க வேண்டும் மாமா. மாமா, அந்த அகம் கொண்டவன் அந்த கர்ணன் அண்ணாவை நான் கொல்லுவேன் கொல்லுவேன்னு
ம் ம் ம்
கொல்லுவேன் என்று கர்ஜித்துக் கொண்டிருக்கிறான்.
அந்த உத்தமனை கொண்டே தீருவேன்.
ஆமா, அண்ணவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யல?
காளிகா தேவிக்கு பலியிட்டு காக்கைக்கு இறை கொடுக்க வேண்டும்.
காக்கை கைது கிரை கொடுக்க வேண்டும்.
ஆமா
32 லட்சணம் பரிந்து வந்த ஆறழகே.
ஆமா,
அண்ணவனை வெட்டி பலி தர வேண்டுமா?
ஆமா, அதுவும் நானாகத்தான் இருக்கணும்.
அடுத்தபடி நீயே செய்ப்பா, எனக்கு அந்த வேலை.
வேற என்ன
மாமா? மதம் மதம் பிடித்த பீமனையும், மதம் மதம் பிடித்த பீமனையும் மார்கண்ட விலங்கு மூர்கண்ட விலங்கு பூட்டி பாதாள சிறையில் அடைக்க வேண்டும் மாமா. மாமா, மதம் மதம் கொண்ட பீமனை மார்கண்ட விலங்கு மூர்கண்ட விலங்கு பூட்டி பாதாள சிறையில் அடைக்கணும் மாமா.
பூட்டி அது பாதாள சிறையில் அடைக்கின்றவன் யாரு?
நான் தான்.
நல்லது. அடு இவையெல்லாம் செய்தாலும் பெண்ணா பிறந்தவர் 13 வருடமாக தலைவரி கோத்தம் இருக்க அவன் நிலைமையை யோசித்து சொல்ல.
மாமா, அவளை என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
மாஜனும் திரௌபதி கூந்தால், மாஜனும் திரௌபதி கூந்தால் முழு முட்டை அடித்து விட்டு. மாமா, உன் தங்கச்சிக்கிறா பாரு நீலி வேஷக்காரி.
என் தங்கச்சி நீலி வேஷக்காட்சியா?
ஆமா மாமா, அவளால் தாமா மாமா எங்களுக்கு இவ்வளோ நிலைமையும்.
ஆமா ஆமா.
என்ன செய்யலாம்?
அவ காண்டி ஜாதியான பெண்ணாக இருந்தா ராஜசபைக்கு வருவதே பெண்கள் வருவதே தவறு. அப்படி வந்திருந்தாலும் பெருத்த ஒரு அரசன் கால் தவறி இடறி விழுந்தாரு. விழுந்தவர் எழுந்துக்கு போறாரு. ஆனா அன்னவரை பார்த்து கைத்தட்டி தாதிமாரோடு, ஓ மைத்துனரே, உன்னுடைய தந்தைக்கு தான் பிறவியிலே குருடு என்றார். தலைமகன் கண் இருந்தும் குருடோ என்று கைத்தட்டி நகைச்சான். ஒரு பெண்ணாக பிறந்தவ இப்படி நகைக்க முடியுமா?
அவளை என்ன செய்யலான்ற?
அவளை என்ன செய்யணும் தெரியுமா மாமா? மொட்டை அடிக்கக்கூடாது.
மொட்டை மறுபடியும் மயில் வந்துடாதே.
மொட்டை முளைச்சு வந்துடும். கலைந்து எடுக்கணும் மாமா.
இந்தா ஒரு ஸ்டூல் ஒன்று போட்டு ஸ்டூல் மேல அந்த அம்மா உட்கார வச்சுட்டு மூட்டை சாம்பல் இருக்குது, மூட்டை சாம்பல், இந்த மூட்டை சாம்பல் அதை போட்டு தலை மேல நல்லா தேய்ச்சிருக்கோம்.
அது அரும் பெருமை உனக்கு தெரியுதாடா டேய்.
தேய்ச்சிட்டியா? உன் நின்று ஓத்து போகணும்னா ஒன்று புடி ஏத்துறியா?
யாரு?
யாரு நீ?
எனக்கு என்னடா தலையெழுத்து நான் செய்யணும்னு?
என்ன உன் தங்கச்சி தானே அப்படி பண்ணிக்கிட்டே? யாரு இவன் தானே செய்யணும்?
டேய், நான் என்ன செய்யறேன் சொல்லிட்டு வா.
கேளு. ஆ.
அப்படி அண்ணவளை கலைந்து எடுக்கணும் மாமா.
சரி, இவையெல்லாம் செய்த பொழுது வேற என்ன கருத்து?
மாமா, இங்க தான் கொஞ்சம் தைரியமா இருக்கணும் மாமா. நீ
யாரு என்னடா கை தொட்டு பேசுற அளவுக்கு வந்துட்ட?
தைரியமா இரு, பயப்படாத.
ஆமா, கொஞ்சம் தைரியமா இருக்கணும்.
எப்படி இருக்கணும்?
நேரா ஸ்டடி நில்லு, பயப்படாத.
ஆமா மாமா. மாதவனே உன்னை பிடித்து மடக்கினார் கத்தினேன் நானால் இந்த மால் மறு பறவை போர் நடவாமல் இருப்பேன்.
ஆய் சகாதேவ,
மாமா
என்னடா சொல்லிட்டு வர?
அது கொடு மாதவனே,
மாதவரே யாதவரே, மடக்கி நான் உன்னை பிடித்து கட்டினேன்.
உன்னை பிடித்து
ஆனால் இந்த மாபெரும் பாரத போர் நடவாமல் இருக்கும் நெடியமாலே.
ஆனால் நடக்காமல்
சகாதேவா,
மாமா
மாமா,
என்னை பிடி
உன்னை புடிச்சு கட்டினா இதுக்கெல்லாம் காரணம் நீதான் மாமா.
இதுக்கெல்லாம் நீ ஒண்டி காண்டி இல்ல, இந்த தொலை காலம் இல்ல,
ஆமா, இவ்வளவு தொலைக்கா ஆக போறதே கிடையாது.
சகாதேவா, அங்காதே சஞ்சாரிக்கு அழகு முடி சுற்றலாமே.
ஒண்டி காட்டியா கழட்டி விட்டுன்னு உன்னை.
அங்காதே சஞ்சாரிக்கு அழகு முடி சுற்றலாமே. அங்காதே சஞ்சாரிக்கு அழகு முடி சுற்றலாமே. அடவன ஓட்டலாமே.
அண்ணா தருமானையும் அடர்வனம் ஓடலாமே.
முழு முட்டை அடிக்கலாமே. சகாதேவா,
மாமா
அண்ணன் தருமனையும் துரியனையும் இரு கண்களை கட்டி ஆரணிமான காணத்தில் ஒரு வழியாக வட்டி விடல.
ஓட்டிடுறேன்.
அங்க தேசத்தை ஆளுகின்ற கர்ணனுக்கு மணிமகுடம் சூட்டி விடல. வில்விஜயனை வட்டி பலி தந்து விடல. மதம் பொருந்திய பீமன் காலில் மூர்கண்ட விலங்கை பூட்டி விடல.
பூட்டி விடலாம்.
மாது திரௌபதி கூந்தலை முழுமுட்டை அடித்து விடல. கடைசியா சொல்லிருக்குப்ப சகாதேவா, என்னை கட்டும் என்ன மாதிரி நீதாராது கோபங்கானம்.
என்ன மாமா?
என்னை கட்டும் என்ன மாதிரி நீதாராது கோபங்கானம்.
என்ன கேட்டு
நீதாராது கோபங்கானம். சகாதேவா, என்ன சொல்ற?
மாமா உன்னை கட்டிடுவோம் மாமா.
என்னையா கட்டூரேன் என்று என்னை
ஆமா
அட கட்டூரேன் என்று என்னைய கருதினாய் சகாதேவா கேளாய், எட்டாத கொம்பில் இருக்கின்ற தேனை நீ எட்டி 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 எங்க கிட்டினாலே முடவனுக்கு கிடைக்குமோ தன்னை போலே பொட்டனே சொன்ன வார்த்தை இந்த புவிக்கும் இரு செவிக்கும் ஏற்காதப்பா. சகாதேவா,
மாமா.
நீ சொல்கின்ற கருத்தை நினைக்க நினைக்க எனக்கு நகைப்பு தான் வருகிறது.
ஏன்
ஏன் மாமா?
யாது காரணம் என்றால், இரு கை காலும் குறைந்த முடவன், இரு கால் இரு கை குறைந்த முடவன் ஒரு மரத்தினுடைய அடிவாரத்தில் அமர்ந்துகிட்டு பெருமூச்சு விட்டுக்கிட்டே மரத்தினுடைய நுனையை கண்டாரு.
முடவன் முடவன்
அவர் கண்ட பொழுது மதனம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொம்பு தேனை கண்டு விட்டார்.
கண்ட பொழுது
ஏ கொம்பு தேனே, கொஞ்சம் சொட்டு வாயா அல்லது கிட்ட வாயா அப்படி சொல்லிட்டு மரத்துல தாவுகிறாரு.
தாவுறாரு.
இரு கால் இரு கை குறைந்த முடவன் மரத்துல ஏற முடியுமா?
எப்படி ஏற முடியும்?
முடியாது
அப்படி ஏறினாலும் அந்த அமுதம் என்று சொல்லக்கூடிய மதுரம் என்று சொல்லக்கூடிய கொம்பத்தேனை பறந்துதான் முடியுமா?
முடியாது.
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 ஆமா.
அது போன்று உயரமான நுனையிலே மரத்திலே இருக்கின்ற அமுதம் என்று சொல்லக்கூடிய கொம்பத்தேன் நானாகவும், இரு கால் இரு கை குறைந்த முடவன் நீயாகவும்.
நானாகவும் மொடவும் நானா? டேய் இன்னொரு மூச்சு போடுறா.
இது ஒரு முடி போடுறான்.
எதுக்குடா பையா இது?
ஒருத்தன் அந்த உயரமான மரத்திற்கு கொம்பு தேனு நான் சொன்னேன். அதுக்கு நீ சொன்ன நீ அதுக்கு இதுக்கும் பின்னாலுக்குது.
ஆமா சரி சகாதேவா,
ஆமா.
கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன், கட்டுகிறேன், கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். கட்டுகிறேன் என்று என்னை காதலுடன் கூறுகிறாய். காதலுடன் கூறுகிறாய்.
காதலுடன் கூறுகிறாய்.
காதலுடன் கூறுகிறாய்.
எட்டு திசை என்னை கட்டலாகாதப்பா.
எம்மை கண்டாலாகாதப்பா.
சகாதேவா, எட்டு திசை
மாமா. மாமா.
சகாதேவா, அட ஏதும் கணம் ஓதினது போதுங்கானு சகாதேவா. போதுங்கானு சகாதேவா.
மாமா.
சத்யாதுங்கானம் ஓதினது சகாதேவா. ஏதுங்கான ஓதினது
ஏய்,
சகாதேவா, என்ன நிகழவதம் செய்ய வேண்டும் என்றால்
மாமா. ஆ,
இப்பிறவியில உன்னால் ஆகாது.
ஆகாதா?
திசை என்பது திக்கென்பது இந்த திக்கு திசையில் இருக்கின்றவர் அத்தனை பேர்களும் ஆண்டவன் வருகிறார் என்று வழிபடுவார்களே தவிர என்னை எதிர்த்து ஒருவருமே வாவார்த்தை ஆடியவரே கிடையாது.
4 8. ஆ ஆ. மாமா,
நீ எல்லாம் எம்மாத்திரம்.
அவர்களெல்லாம் வாவாத்தை ஆடாமல் இருக்கலாம். ஆனா நான் உன்னை பிடிச்சி கட்டுவேன் மாமா.
அடா போடா.
நீ தேவன், நான் சகதேவன் மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
என்ன?
உம்மை கட்டாலாகாதென்று போதுவீர மாயாவாரே.
உம்மை கட்டலாகாதென்று
போதுவீர மாயாவாரே.